கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை திருப்பாடல் நூற்றி இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். அவர் சிறைப்பட்டோரின் புலம்பலுக்கு செவிசாய்ப்பார். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம் ஆண்டவர் எப்பொழுதும் நமக்குள் இருக்கிறார், நம்மோடு கூட இருக்கிறார், நம் முன்னே கடந்து போய் கொண்டிருக்கிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார் என்ற நம்பிக்கையில்தான் நாம் ஒவ்வொரு நாளும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கை இருந்தாலும் கூட ஏதோ சில காரணங்களாலே நாம் சிறைப்பட்டிருப்போம். அது ஒருவருக்கு குடிப்பழக்கமாக இருக்கலாம், ஒருவருக்கு ஒரு சீட்டாட்டமாக இருக்கலாம், ஒருவருக்கு அதிகமான நேரம் டிவி பார்க்கும் அல்லது மொபைலிலேயே நேரத்தை கழிக்கும் பழக்கமாக இருக்கலாம், ஒருவருக்கு நண்பர்களோடு அதிகமாக செலவு செய்கிற ஒரு காரியமாக இருக்கலாம். இப்படியாக ஒவ்வொருவருக்கும் ஏதோ ஒரு வீக்னஸ் என்று சொல்லலாம். அந்த காரியம் அவர்களை சிறைப்படுத்தி கொண்டிருக்கும். ஆனால் அது அவர்களுக்கு தெரியாது. அதே போல சில பேருக்கு கடவுள் எவ்வளவு நன்மைகளை கொடுத்தாலும் அதிலே அவர்கள் திருப்திப்பட மாட்டார்கள். எது இன்னும் எனக்கு இல்லையோ அதை சொல்லிக்கொண்டே ஒரு திருப்தி இல்லாத வாழ்க்கையிலேயே, சிறைப்பட்ட வாழ்க்கையிலேயே ஓடிக்கொண்டிருப்பார்கள். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று இந்த உலகத்திலே வாழும் எந்த மனிதர்களும் யாரை கேட்டாலும் நீங்கள் சந்தோஷமா இருக்கீங்களான்னு கேட்டால் இல்லை என்று தான் சொல்லுவார்கள். ஏனென்றால் எந்த காரியத்தை எந்த ஆசீர்வாதத்தோடு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேனோ அதிலே நான் திருப்தி அடைவதில்லை. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதுவும் கூட ஒரு சிறைப்பட்ட காரியம்தான். இன்றும் கூட எப்படியாக எந்தெந்த காரணங்களினாலே எந்தெந்த காரியங்களினாலே நாம் சிறைப்பட்டிருந்தோமோ அந்த காரியங்களை இன்று கடவுள் நமக்கு பார்த்து அந்த சிறைப்பட்ட காரியத்தை நம்மிடமிருந்து விடுவிக்கப் போகிறார். நமக்கு ஒரு தெளிவான ஞானத்தையும் புத்தியையும் அறிவையும் கொடுத்து நம்மை அவரே இன்று முதல் வழிநடத்தப் போகிறார். ஆகவே நம்மை தாழ்த்தி அவருடைய பாதங்களிலே அர்ப்பணிப்போம். நம்மை தாழ்த்தும் பொழுது அவர் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆமென். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே இயேசப்பா, இது நாள் வரை எந்த காரியங்களின் நிமித்தம் நாங்கள் சிறைப்பட்டிருந்தோமோ அந்த எல்லா காரியங்களிலிருந்தும் தகப்பன் எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்கள் விண்ணப்பங்களுக்கு செவி சாய்த்து இன்று எங்களுக்கு அற்புதத்தை செய்ய போகிறீர். அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நலன்களாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று முதல் ஒரு புதிய பாதையை நமக்கு கடவுள் கொடுக்க போகிறார். நம்முடைய விண்ணப்பங்களுக்கு கடவுள் செவி சாய்த்து நேற்று வரை சிறைப்பட்ட எல்லா காரியங்களிலிருந்தும் கடவுள் இன்று உங்களுக்கு விடுதலை கொடுக்க போகிறார். ஆமேன். God bless you.